வணக்கம். திருப்புகழ் முத்தைத்தரு. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருவர என போதும். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருவர என போதும். முக்கட்பரமற்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேண. முக்கட்பரமற்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரகத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரகத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த அறிவுற நிறுத்த பதம் வைத்து வைரவிதி கோட்கனடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து வைரவிதி கோட்கனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரிகட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திகடக என போத. திக்கு பரிகட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திகடக என போத. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைவுக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைவுக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றழ நட்பற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவள பெருமாளே. கொட்புற்றழ நட்பற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவள பெருமாளே. இந்த திருப்புகழில் எனக்கு மிக பிடித்தமான இரண்டு பத்திகள். முதல் இரண்டு. முத்தை தரு பத்தி திருநகை என்றால் முத்துகளுக்கிணையான பல்வரிசைகளின் தெய்வீக சிரிப்பே. அத்திக்கிரை சக்தி சரவண, அத்திக்கு இறைவன். அத்தி என்றால் பல அர்த்தங்கள் உண்டு. அத்தி பழத்தை குறிப்பிடலாம், உண்மையை குறிப்பிடலாம், வலிமையை குறிப்பிடலாம், நேரத்தை குறிப்பிடலாம், யானையும் குறிப்பிடலாம், தெய்வ யானையும் குறிப்பிடலாம். அத்திக்கு இறைவன், இவை அனைத்திற்கும் இறைவன், சக்தியின் சரவணன். முக்திக்கொரு வித்து குருபரன் என ஓதும் முக்கட்பரமற்கு.
முக்திக்கு ஒரு வித்து அப்படி என்றால் முக்திக்கான விதை. குருபரன் என்றால், பரன் என்றால் தாத்தாவோட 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 தாத்தாவை குறிப்பிடும் ஒரு வார்த்தை. அதில் குருபரன் என்றால் குருவுக்கெல்லாம் குரு அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ முக்திக்கொரு வித்து குருபரன் எனவோது முக்கட்பரமற்கு, அப்படி புகழ்ந்து கொண்டிருந்த சிவபெருமானுக்கு, சிவபெருமான் முருகனை அவ்வாறு புகழ்ந்து கொண்டிருந்தார். என்னன்னு, முக்திக்கான விதை என்றும் குரு பரன் என்றும் புகழ்ந்து கொண்டிருந்தார். எப்போது? முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது, அதாவது வேதங்களில் முதன்மையான ஒரு வார்த்தை ஓம்ங்கிற ஒரு வார்த்தை. எல்லா வேதங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் ஓம் ஓம்னு இருக்கும். சுருதியின் முற்பட்டது கற்பித்து சிவபெருமானுக்கு அதை சொல்லி தந்து அதுக்கான அர்த்தத்தை சொல்லிக் கொடுத்து, ஓம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை சொல்லிக் கொடுத்து, இருவரும், அதாவது மும்மூர்த்திகள் மீதி உள்ள இரண்டு பேரும் பிரம்மாவும் விஷ்ணுவும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முருகப்பெருமானின் தாழ் பணிந்தார்கள், அடிபணிந்தார்கள் என்று இந்த முதல் இரண்டு பத்திகள் குறிப்பிடுகின்றது. நன்றி.